தகுதி இல்லாத மு க ஸ்டாலின் அவர் காலேஜ் படிக்கிற காலத்திலேருந்து எனக்கு நல்லாவே ஒரு முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய கடைநிலை தபேதார்னு சொல்லுவாங்க, அந்த தபேதாருக்கு பதவிக்கு கூட தகுதி இல்லாததான் மு க ஸ்டாலின். அண்ணாமலை அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லாத ஐபிஎஸ் கூட தகுதி இல்லாதவன், ஒரு குப்பை எடுத்து கூட தகுதி இல்லாதவன் தான் அண்ணாமலை, ஐபிஎஸ் அண்ணாமலை. அங்கே காவல்துறையில் குப்பை எடுக்க முடியல, அதனால் வந்து இங்கே வந்து பிஜேபி தலைமையில் இங்கே ஒரு மாநில தலைவர் பொறுப்பை வாங்கிக்கணும் சும்மா அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் மோடியை வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள கண்டிப்பாக வந்து தீகார் ஜெயிலில் வைப்பேன். யாரா மோடியை? ஒரு காரணம், இந்த காரணத்தை இப்போ சொல்ல மாட்டேன் நான். ஆனால் மோடியை மட்டும் நிச்சயமாக வந்து தீகார் ஜெயிலில் வைப்பேன் ஒரு காரணத்துக்காக. நானே எஃப்ஐஆர் போட்டு தமிழ்நாடு போலீஸ் தலைமையில் ஒரு டீமை அமைச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் ஆட்ட முடியாது, அசக்க முடியாது. எஃப்ஐஆர் போட்டு மோடியை கண்டிப்பாக தீகார் ஜெயிலில் வைப்பேன், ஒரே ஒரு காரணம். அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் சார்பாக தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு அறிக்கை விடுத்துள்ளார். அந்த அறிக்கை என்னவென்றால், நம் கண்முன்னே சென்னை மாநகரம் அழிகின்றது. அதாவது குப்பை கூளங்கள் சென்னை மாநகரம், அதாவது இந்தியாவிலேயே மூன்றாவதாக பெரிய மாநகரம் சென்னை மாநகரம். சென்னை மாநகரத்தில் சுமார் இரண்டு கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். இவர்கள் சேர்க்கின்ற குப்பைகள் சென்னை மாநகரம் முழுவதுமாக உள்ளது. முதலமைச்சராக இருக்க தகுதி இல்லாத மு க ஸ்டாலின் அவர் காலேஜ் படிக்கிற காலத்திலேருந்து எனக்கு நல்லாவே தெரியும்.
சென்னை மாநகராட்சியில் மு க ஸ்டாலின் மேயராக இருந்த காலங்கள் எனக்கு ஏ டு ஜெட் தெரியும். ஸோ எனக்கு வந்து மு க ஸ்டாலின் வந்து ஒரு முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய கடைநிலை தபேதார்னு சொல்லுவாங்க, அந்த தபேதாருக்கு பதவிக்கு கூட தகுதி இல்லாததான் மு க ஸ்டாலின். இந்த சென்னை மாநகரில் உள்ள குப்பைகள், அழுகிய குப்பைகள் நிறைய இருக்கின்றது, அதை எடுக்க முடியல. மத்திய அரசு கிட்ட அடிக்கடி பல கோடி வேணும்னு கேட்கிறாரு. இதை தான் வந்து குறிப்பிட்டு சொல்றது பிஜேபி அண்ணாமலை. சென்னை மாநகர மாநகரம் கண்முன்னே அழிகின்றது. நான் கேட்குறேன், ஐபிஎஸ் அண்ணாமலை சென்ட்ரல் சப்போர்ட்டு, மத்திய அரசானது பிஜேபி, அண்ணாமலை தலைமையில் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி நிர்வாகிகள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எத்தனை பிஜேபி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த மொத்த பேரையும் சேர்த்து ஒரு வாரம், அதாவது ரோட்ல குப்பை இருக்குதுன்னு சொன்னா ஒரு தமிழக அரசுக்கிட்ட அனுமதி கேட்க தேவையில்லை. ஏன்னா சுத்தம் படுத்துறாங்க, இது பொது பணி, பொது சமூக பணி, இதுக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் ஐபிஎஸ் படித்த அண்ணாமலை ஏன் இந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ லட்சங்கள் ஆயிரக்கணக்கில் வந்து பிஜேபி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கணக்கெடுத்தால் எவ்வளவு உறுப்பினர்களோ அந்த உறுப்பினர்களை தமிழக அரசுக்கிட்ட அனுமதி பெறாமல் இந்த சென்னை மாநகரத்தில் உள்ள குப்பைகளை எடுக்கலாம். இதற்கு மனசு இல்லை. யாருக்கு? அண்ணாமலைக்கு. சும்மா ஒரு வெத்த வேட்டு ஒரு அறிக்கை விடுறது, நம் கண் முன்னே வந்து சென்னை மாநகரம் அழியுதுன்னு ஏன் இறங்கி எடுக்க முடியாதா? சாமி, இதெல்லாம் வந்து ஐபிஎஸ் அண்ணாமலை பேச சமய சந்தர்ப்பவாத அரசியல். மு க ஸ்டாலின் ஒன்றுக்குமே தகுதி இல்லை. ஏன் நீங்கள் இவ்வளவு உறுப்பினர்கள் நிர்வாகிகளை வச்சு ஏன் உங்கள் தலைமையில் சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய குப்பைகள் எடுக்கணும்? இது ஒரு இது ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கின்னு இதை ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐபிஎஸ் அண்ணாமலை. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லாத ஐபிஎஸ் கூட தகுதி இல்லாதவன், ஒரு குப்பை எடுத்து கூட தகுதி இல்லாதவன் தான் அண்ணாமலை, ஐபிஎஸ் அண்ணாமலை. அங்கே காவல்துறையில் குப்பை எடுக்க முடியல, அதனால் வந்து இங்கே வந்து பிஜேபி தலைமையில் இங்கே ஒரு மாநில தலைவர் பொறுப்பை வாங்கிக்கணும் சும்மா அந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் உருட்டுறாங்க. யாரே? ஐபிஎஸ் அண்ணாமலை. ஒன்று சொல்கிறேன், எம்ஜிஆர் மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி, அதாவது நான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், நான் முதலமைச்சர் ஆகணும். ஆனால் முதல்ல வந்து எனக்கு மோடியை யார் பாராட்டா சரி, எனக்கு மோடியை பற்றி கொஞ்சம் கூட பிடிக்கல. எம்ஜி எம்ஜிஆர் மக்கள் கட்சியை பொறுத்தவரை ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரதம மந்திரி மோடியை கொஞ்சம் கூட பிடிக்கல.
பிஜேபி மத்திய ஆளுவதற்கு வாய்ப்பை இழந்தால், ஆட்சியை இழந்தால் அடுத்த வர பாராளுமன்ற தேர்தலை தோத்தாலும் சரி, அல்லது அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரணும், பிரதம மந்திரி மோடி இருக்கணும். ஆனால் ஒரே ஒரு காரணத்திற்காக நிச்சயமா வந்து மோடியை வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள கண்டிப்பா வந்து தீகார் ஜெயிலில் வைப்பேன். யாரா மோடியை? ஒரு காரணம், இந்த காரணத்தை இப்ப சொல்ல மாட்டேன் நான், நிச்சயமா வைப்பேன். ஆனா தமிழக மக்களுக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு அது காரணம் என்னன்னு தெரியும். இப்ப நான் அதை சொல்ல மாட்டேன். நான் முதலமைச்சராக உட்கார்ந்த பிறகு எம்ஜிஆர் மக்கள் கட்சி ஆட்சி ஆளும் போது எவனுக்கும் தைரியம் கிடையாது. என் தலைவர் எம்ஜிஆர் வந்து எனக்கு தைரியத்தை வளர்த்து கொடுத்துட்டு போறாரு. லஞ்சம் வாங்குறதுக்கோ பணம் சம்பாதிக்கிறதுக்கோ பதவி காசு கொடுக்கல. ஆனா மோடியை மட்டும் நிச்சயமா வந்து தீகார் ஜெயிலில் வைப்பேன் ஒரு காரணத்துக்காக. நானே எஃப்ஐஆர் போட்டு தமிழ்நாடு போலீஸ் தலைமையில ஒரு டீம் அமைச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் ஆட்ட முடியாது, அசக்க முடியாது. எஃப்ஐஆர் போட்டு மோடியை கண்டிப்பா தீகார் ஜெயிலில் வைப்பேன். ஒரே ஒரு காரணம், அது காரண விளக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக ஓட்டுக்கு பணம் வாங்காம எம்ஜிஆர் மக்கள் கட்சியை ஜெயிக்க வைக்கணும். இதை கட்சி பாரம்பரியம் பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டுடைய வலு என்ன என்றது எல்லா மக்களுக்கும் தெரியும். இதில் கட்சி பார்க்கப்பட தேவையில்லை. இளைஞர்களுடைய மனசு, ஒட்டுமொத்த திறமைகள், தைரியம், தமிழக மக்கள் அனைவரும் ஓட்டு போட்டு எம்ஜிஆர் மக்கள் ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தால் நிச்சயமா வந்து பிரதம மந்திரி மோடியை நிச்சயமாக சிறையில் அடைப்பேன். நன்றி, வணக்கம்.